கண்ணுங்களா, நாம் இப்போ ஏபிசிடி ஃபுல்லாக தெரியாதவங்களுக்கு நம்ம இப்போ கற்பிக்க போகிறோம், சரிங்களா? இதில் நம்ம மொத்தம் எத்தனை எழுத்துக்கள்னு தெரியுங்களா? ஏபிசிடி யாருக்காவது தெரியுமா? தெரியுமா? ஏபிசிடியில் மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருக்கு தெரியும் சொல்லுங்க.
26.
26, 26 லெட்டர்ஸ். ஓகேங்களா? கண்ணு, இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து எழுத்து வந்து சொன்னால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போ நம்ம பாதி பாதியாக கற்றுக்கலாமா? சரிங்களா? நான் மாற்றி மாற்றி எழுதி போட்டிருக்கேன். இப்படி மாற்றி மாற்றி நம்ம எழுதி போடும்போது தான் நம்மளுக்கு அந்த எழுத்துக்கள் அடையாளம் தெரியும், சரிங்களா? வரிசையாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஏபிசிடி படிக்க தெரியும். இப்படி மாற்றி போடும்போது தான் நமக்கு எந்த எழுத்துக்கள் என்னன்னு நம்ம கரெக்டாக லெட்டர்ஸ்லாம் பார்க்க தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இது வந்து யார் படிப்பீங்க? இதில் வந்து எத்தனை லெட்டர்ஸ் இருக்கு? 13 இருக்கா? 13 இருக்கு. ஹன்சிக்க வாங்க.
A M T H K G C B E F I L J.
Okay, இங்கே பாருங்க. பி இல்லை, பி. ஓகே ஓகே, கிளாப் பண்ணுங்க.
Thank you miss.
Welcome. Rohit வாங்க.
A M T H K G C B E
B. Okay, சொல்லுங்க.
B B E F I L J.
B. அழுத்தக்கூடாது. ஆ ah super. Ah J. Ah, very good. Clap பண்ணுங்க ரோஹித்க்கு.
Thank you miss.
Welcome. Gautham எழுதுறீங்க, படிங்க.
A M B
D D அழுத்தி சொல்லக்கூடாது. D. ஆ D.
D
ஆ
D H N
என்ன அது? நல்லா பாருங்க.
K
ah
G C B E F I L, J.
நல்லா சொல்லுங்க அதை இன்னும்.
J.
Very good. Clap பண்ணுங்க. கௌதம், கிளாப் பண்ணுங்கம்மா. நல்லா கிளாப் பண்ணுங்க. Very good.
Thank you, miss.
Welcome.